Surroundings here. It's your unified teach. Let's go to the lesson. Sixth standard science chapter four: The Living World of Plants. Four point two point 2. two: Plant Adaptations and Modifications. If you haven't subscribed to our channel, subscribe now. Click the bell icon. நோடிபிகேஷன் போர் பாயிண்ட் டூ பாயிண்ட் டூ பிளான் அடாப்டேஷன்ஸ் அண்ட் மாடிபிகேஷன்ஸ் அடாப்டேஷன்ஸ் ஆர் ஸ்பெஷல் பீச்சர்ஸ் இன் பிளான்ஸ் விச் ஹெல்ப் தம் டு சர்வை இன் தி ஹேபிடேட் தே லிவ் இன் ஓவர் யாங் பீரியட் மாணவர்களே தகவமைப்புகள் என்பது தாவரங்களின் சிறப்பு அம்சமாகும் தாவரங்கள் தாங்கள் வளரும் சூழ்நிலைக்கேற்ப தகவமைத்துக் கொண்டு பல்லாண்டுகள் வாழ்கின்றன பிளான்ஸ் இன் எ ஸ்பெசிபிக் environment ஹாவ் டெவலப்டு ஸ்பெஷல் ஃபீச்சர்ஸ் விச் ஹெல்ப் தம் டு க்ரோ அண்ட் லிவ் இன் தட் பர்டிகுலர் habitat. ஒரு குறிப்பிட்ட சூழ்நிலை அல்லது வாழிடங்களில் வாழும் தாவரங்கள் குறிப்பிட்ட தகவமைப்புகளை பெற்று அவ்வாழிடத்தில் வாழ்கின்றன In this chapter, let us study some adaptations like tendril, twinness and thorns. These adaptations are seen in plants which live in terrestrial and desert habitat. அதாவது இந்த பாடத்தில் சில தகவமைப்புகளை பற்றி அறிந்து கொள்வோம் உதாரணமாக பற்றுக்கம்பி கம்பி ஏறுகுடி முட்கள் இவ்வகை தகவமைப்புகள் நிலத்தாவரங்கள் மற்றும் பாலைவன தாவரங்களில் காணப்படுகின்றன ஒன் தென்டில் கிளைம்பர் தென்டில் ஈசியா ட்வின்னிங் கிளைம்பிங் ஆர்கன் ஆஃப் சம் வீக் ஸ்டெம்டு பிளான்ஸ் லைக் பீஸ் அண்ட் பிடர்காட் டென்டில் காய்ஸ் ஃப்ரவுண்ட் இயர் சப்போர்ட் அண்ட் ஹெல்ப் தெ பிளான் டு கிளைம் பட்டாணி பாகற்காய் போன்ற மெலிந்த தண்டுடைய தாவரங்கள் பற்று கம்பியை பெற்றுள்ளன பற்று கம்பியானது ஆதாரத்தை சுற்றிக்கொண்டு அத்தாவரங்கள் மேல் ஏறுவதற்கு ஏதுவாக உள்ளது எக்ஸாம்பிள் ஒன் ஸ்வீட் பீஸ் ஆர் மாடிஃபைடு இன்டு டென்டில்ஸ் இனிப்பு பட்டாணி இத்தாவரத்தில் சிற்றிலைகள் பற்று கம்பிகளாக மாறியுள்ளன டூ பிடர்காட் ஆக்சிலரி பேர்ட்ஸ் ஆர் இன் இன்டு டென்டில் விச் ஹெல்ப்ஸ் தி பிளான் டு கிளைம் பாகற்காய் இத்தாவரத்தில் கோணமொட்டு பற்று கம்பிகளாக மாற்றமடைந்து அவைகள் மேலே ஏறுவதற்கு உதவுகின்றன டூ ட்வினர்ஸ் சம் பிளான்ஸ் ஹாவ் வீக் ஸ்டெம்ஸ் தே கெனாட் ஸ்டாண்ட் ஸ்டைட் ஆன் தேர் ஓன் தே மஸ்ட் கிளைம் ஆன் எனி சப்போர்ட் டு சர்வைவ் எக்ஸாம்பிள் கிளிட்டோரியா அண்ட் ஜாஸ்மின் மாணவர்களே நீண்ட மெலிந்த வளையும் தன்மையுடைய தண்டுகள் நேராக நிலைத்து நிற்கும் தன்மை அற்றவை எனவே அருகிலுள்ள ஆதாரத்தை பற்றிக்கொண்டு வளர்கின்றன எடுத்துக்காட்டு சங்குப்பூ மல்லிகை த்ரீ தான்ஸ் லீவ்ஸ் ஆப் சம் பிளான்ஸ் பிகம் ஹோலி ஆர் பார்ஷியலி மாடிஃபைடு இன்டு ஷார்ட் பாயிண்டட் ஸ்ட்ரக்சர்ஸ் கால்டு தான்ஸ் ஆர் ஸ்பைன்ஸ் ஃபார் டிஃபென்சிவ் பர்பஸ் அதாவது சில தாவரங்களின் இலைகள் முழுமையாகவோ அல்லது சிறு பகுதியாகவோ கூறிய முட்களாக அல்லது சிறிய முட்களாக மாறுகின்றன இவை பாதுகாப்பிற்கு உதவுகின்றன எக்ஸாம்பிள் ஒன் அகேவ் த லீஃப் ஏபெக்ட்ஸ் அண்ட் மார்ஜின்ஸ் ஆர் மாடிஃபைடு இன்டு தான்ஸ் அகேவ் அதாவது ரயில் கற்றாழை இந்த வகை கற்றாழையில் இலையின் நுனிப்பகுதி மற்றும் விளிம்புகள் முட்களாக மாறுபாடு அடைந்துள்ளது டு ஒபன்ஷியா த லீவ்ஸ் ஆர் மாடிஃபைடு இன் டு ஸ்பைன்ஸ் சப்பாத்திக் கல்லி சப்பாத்தி கல்லியில் இலைகள் சிறு முட்களாக மாறியுள்ளன ஸ்டெம் ஹேஸ் ஷார்ப்பான்ஸ் காகித பூ இத்தாவரத்தில் தண்டில் கூர்மையான முட்கள் காணப்படுகின்றன லெட் எஸ் சி அபவுட் கீவர்ஸ் ஆப் திஸ் லெசன் ஆன் தி நெக்ஸ்ட் வீடியோ திஸ் வீடியோ இஸ் அவைலபிள் இன் தமிழ் ஆர் அவர் சேனல் If you like this video, please like and share. Please comment below. Subscribe to our channel. Click the bell icon for notifications. Thank you for watching. See you in the next video.